ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெட்டிக்கடை பால்கோவா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் வெள்ளை சர்க்கரை, இது கூட ரெண்டு ஏலக்காய். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். பவுடர் நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடச்சட்டியில் அரை கப் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு இந்த நெய்யும் பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்வீட்டு, நம்ம ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால்கோவாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கரண்டியில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பால்கோவாவை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஆறுட்டுன்னு விட்டுருங்க. நல்லா ஆறுன பின்னாடி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான பெட்டிக்கடை பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.